Praise Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நான் உங்களோடு ஒரு சிறிய பாடலை பாட இருக்கிறேன். அஹ் இந்த பாடல் எனக்கு எண்பத்தி மூணாவது பாடல். ரெண்டாயிரத்தி பதினேழு தான் இந்த பாடலை தேவன் என்னை பாட வைத்தார். இது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் இந்த பாடலை நான் பாடினேன். அஹ் சில பேருடைய தாய் தகப்பன் உங்களிடம் சொல்லுவாங்க, இனி உன்னுடைய வாழ்க்கை நீனே பார்த்துக்கோள், உனக்கும் எனக்கும் இனி சம்பந்தம் இல்லை, இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்ற ஒரு கஷ்டம் ஆஹ் வழிகளை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். நானும் அனுபவித்திருக்கிறேன். ஆஹ் அப்படிப்பட்ட வழிகளின் நிமித்தம் தான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் இந்த பாடலை என்னை பாட வைத்தார். பாடுவோமா? ஹalleluya, thank you Jesus. என் தகப்பன் நீரே, என் தாயும் நீரே, என் தகப்பன் நீரே, என் தாயும் நீரே, உம்மையே நேசிப்பே, உம்மையே நேசிப்பே, உம்மையே நேசிப்பே, உம்மையே நே.